நிலா ரூம்ல இருந்துட்டு இருக்கும்போது வெளியில ஏதோ சத்தம் கேக்குது. நிலா கதவை திறந்துட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா நடேசன் புலம்பிக்கிட்டே இதுக்கும் அதுக்கும் நடந்துகிட்டே இருக்காரு. என்ன இது அங்கிள் இன்னியாரத்துல இப்படி நடந்துகிட்டு இருக்காரு, அதுவும் ஹோட்டல் காரிடார்ல இப்படி நடக்க கூடாதே அப்படின்னு. அங்கிள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கூப்பிடுறாங்க. ஓ நீயாமா, நைட்டு தூக்கமே வரலமா, என்ன பண்றதுன்னு தெரியல, என் வீட்டை விட்டுட்டு இங்க வந்து தங்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லம்மா. என்ன அங்கிள் பெட்டெல்லாம் இருக்கு, போய் தூங்குங்க, நாளைக்கு பாத்துக்கலாம்ல. என்னம்மா நினைச்ச, எப்படிமா எனக்கு தூக்கம் வரும்? என் 4 பிள்ளைகளும் இப்படி அனாத மாதிரி ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கி இருக்குதுங்க. என் வீட்டு மருமக நீ, என் மகாலட்சுமி, நீ வந்து இங்க தங்கி இருக்கலாமா? மா அது என் வீடுமா, அவங்க ஏமாத்துறாங்கம்மா அப்படின்னு நடேசன் சொல்றாரு. அங்கிள் இங்க நின்னு பேசக்கூடாது, வாங்க உள்ள வாங்க, இங்க எத்தனை ரூம் இருக்கு, மத்தவங்களுக்கு நம்ம டிஸ்டர்பா இருக்க கூடாது அங்கிள், வாங்க அப்படின்னு நிலா உள்ள கூப்பிடுறாங்க. நடேசனும் நிலாவோட ரூம்ல வந்து உட்காந்துட்டு ரொம்ப புலம்புறாரு. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஐயோ என் பிள்ளைகளை எப்படி கூட்டிட்டு போறேன், அது என் வீடு, நான் எப்படி நிரூபிக்க போறேன்? அங்கிள் உங்ககிட்ட உங்க அப்பா எழுதி கொடுத்த உயில் இல்லையா? இல்ல அந்த வீட்டோட பத்திரம் இல்லையா? இருந்துச்சுமா. மா நான் தான் என் வாழ்க்கையில நிறைய தப்பு பண்ணேனே. நான் ஜெயிலுக்கு போகும்போது என் வீட்டை என் அண்ணனும் என் தங்கச்சியும் தான் பாத்துக்கிட்டாங்க. அப்ப வீட்டுல இருந்த பத்திரத்தை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்களோன்னு நினைக்கிறேம்மா. அதுக்கப்புறம் இந்த வீட்டை பத்தி நான் எதையுமே யோசிக்கல. பிள்ளைகளை சேரன் பாத்துக்கிட்டான், ஏதோ அவங்களா வளர்ந்துட்டாங்க, நான் ஒன்னும் அவங்கள வளர்க்கல. நான் லாரி ஓட்டுறது, ஜெயிலுக்கு போறது, அப்புறம் லாரி ஓட்டுறது, இப்படி திரிஞ்சிட்டேமா. இப்பதாம்மா கொஞ்ச நாளா நான் வீட்டுல கிடக்குறேன். வீட்டு பத்திரம் தேவைங்கிறதே இவங்க பிரச்சனை பண்ணும்போது தானமா தெரியுது அப்படின்னு நடேசன் புலம்புறாரு. சரி அங்கிள், இப்படி புலம்பாதீங்க, நாம ஏதாச்சும் ஒண்ணு செய்வோம். ஏன் உங்க அண்ணன்ட்ட வீட்டு பத்திரம் இருக்குள்ள கேட்டா என்ன? ஏமா அவங்க திருட்டு பசங்கம்மா, அவங்க இந்த வீட்டை எடுத்துக்கணும்னு நினைச்சு பேராசையில செய்யறாங்க. என் பிள்ளைகளுக்கு எந்த சொத்தும் கிடைச்சிடக்கூடாதுன்னு ஒரு பொறாமையில செய்யறாங்கம்மா அப்படின்னு நடேசன் புலம்புறாரு. நிலாவுக்கு ஒரே கவலையா இருக்கு. அங்கிள் நீங்க போய் படுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும், நான் சொல்றேன்ல, நம்புங்க, போங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி நடேசனை ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நிலா கதவை சாத்திட்டு யோசிச்சு பார்க்கும்போது ஒரு நாள் கார்த்திகா சொல்லுச்சுல, போலீஸ் வந்தப்ப இந்த வீட்டை எங்க தாத்தா மாமா பேருக்கு எழுதி கொடுத்துட்டாரு, எங்க அப்பாவும் அம்மாவும் பொறாமப்பட்டு இந்த வீட்டை எடுத்துக்கணும்னு சொல்லி எங்க மாமா கூட சண்டை போடுறாங்கன்னு சொல்லி சொல்லுச்சே, அப்படின்னா இந்த வீட்டை பத்தி ஏதோ ஒரு விஷயம் கார்த்திகாக்கு தெரிஞ்சிருக்கு. கார்த்திகாக்கு போன் பண்ணி கேட்டா என்ன அப்படின்னு நினைச்சு நிலா போன் பண்றாங்க. சொல்லுங்க நிலா அப்படின்னு கார்த்திகா கேக்கும்போது, கார்த்திகா இந்த நேரத்துல போன் பண்ணிருக்கேன், தொந்தரவா இருக்கா, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நிலா கேக்குறாங்க. சொல்லுங்க நிலா, என்ன விஷயம்னாலும் சரி நீங்க சொல்லுங்க, உங்களுக்காக நான் செய்வேன் அப்படின்னு கார்த்திகா சொல்றாங்க. கார்த்திகா, வீட்டுல இப்படி இப்படி பிரச்சனை நடந்துருச்சு, வீட்டுல இருக்க கூடாதுன்னு வீட்டை பூட்டி சீல் வச்சுட்டாங்க. இப்ப நாங்கெல்லாம் ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். நாளைக்கு எங்க போறதுன்னு தெரியல. ஒரு நாள் வாடகையே 8000 ரூபாய்க்கு மேல வந்துருச்சு. உன்னால எங்களுக்கு ஏதாவது உதவ முடியுமா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. என்ன நிலா, என்ன செய்யணும்? இல்ல உங்க அப்பாவுக்குன்னு உங்க தாத்தா உயில் எழுதி கொடுத்திருப்பார்ல, அதுல 3 பிள்ளைக்கு சேர்த்துதான் உயில் எழுதியிருப்பாங்க. அந்த உயில் காப்பி மட்டும் கிடைச்சதுன்னா போதும். இந்த வீடு யாருக்கு எழுதியிருக்கு? உங்க பெரிய மாமாவும் உங்க அம்மாவும் பொய் சொல்றாங்களா, இல்ல என்னோட மாமனார் நடேசன் அங்கிள் பொய் சொல்றாரான் அப்படிங்கறது தெரிஞ்சிரும்ல அப்படின்னு நிலா கேக்குறாங்க. ஓ, அப்படி சொல்றீங்களா? அந்த உயிலு எங்க வீட்டு பத்திரம், எங்க மாமாவோட வீட்டு பத்திரம் எல்லாமே எங்க அம்மாவோட பீரோல தான் இருக்கு. நான் பாத்திருக்கேன், நான் எடுத்து தரேன் நிலா, நீங்க ஒரு நாள் பொறுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நைட்டு இங்க இருந்துட்டு மறுநாள் காலையில தான் நான் போகணும் அப்படின்னு கார்த்திகா சொல்லிடுறாங்க. சரி கார்த்திகா, பிளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நிலா கெஞ்சுறாங்க. மறுநாள் கார்த்திகா அவங்க அம்மா வீட்டுக்கு தேடி போறாங்க. ஏ என்னடி சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்க அப்படின்னு கஸ்தூரியும் கேக்குறாங்க. மா என்னம்மா, எனக்கு சும்மா வரணும் உங்களை பாக்கணும்னு தோணுச்சு, என்ன வரக்கூடாதா? அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்திருக்கிறேன், சும்மா இருமா. மா, உன் கையால மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனாலதாம்மா வந்தேன். நீ போய் மீன் வாங்கிட்டு வரியா அப்படின்னு கார்த்திகா கேக்குறாங்க. சரின்னு அவங்க அம்மாவும் கிளம்பிடுறாங்க. கார்த்திகா அவங்க மாமாவும் வெளியில கிளம்புன நேரமா பார்த்து வீடு ஃபுல்லா தேடி அந்த பத்திரத்தையும் உயிலையும் எடுத்துடுறாங்க. உயிலோட போட்டோ காப்பியை எடுத்து போன் மூலமா நிலாவுக்கு அனுப்புறாங்க. நிலாவுக்கு போன் பண்ணி, நிலா இந்த போட்டோ காப்பியை அனுப்பியிருக்கேன், இது போதுமா இல்ல மொத்த இந்த பேப்பரையும் எடுத்துட்டு வந்து உங்கள்ட்ட தரணுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ கார்த்திகா, இது போதும் கார்த்திகா, இந்த போட்டோ காப்பில இருந்தே நான் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிருவேன், போதும் கார்த்திகா, ரொம்ப thanks, நீங்க எதுவும் மாட்டிக்காதீங்க, உங்க அம்மாட்ட அடி வாங்கிறாதீங்க அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. நிலா வேகமா சோழனையும் நடேசனையும் கூட்டிக்கிட்டு போய் ஒரு வக்கீல பார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. வக்கீல் பேசுறாரு. சார், இவங்க அப்பா நடேசனோட அப்பா 3 பிள்ளைகளுக்கும் சரிபாகமா பிரிச்சு உயில் எழுதி வச்சிருக்கிறாரு. உயில்ல நடேசனுக்கு இந்த பகுதியில இருக்கிற வீடு இத்தனை செண்டு நடேசனுக்கு தான் தெளிவா எழுதியிருக்கு. இந்த வீட்டுல அவங்க 2 பேரும் உரிமை கொண்டாட எந்த தகுதியும் கிடையாது. இந்த வீடு நடேசனுக்கு மட்டும்தான் சார் அப்படின்னு வக்கீல் வாதாடுறாங்க. போலீஸ்க்கு ஒண்ணும் புரியல. சரிம்மா, இவ்ளோ தெளிவா சொல்லிட்டீங்கல்ல, சரி வாங்க, உங்களுக்கு அந்த வீட்டை சீல் வச்சதை எடுத்துட்டு உங்களுக்கே கொடுத்துறோம். அப்புறம் நடேசனோட அண்ணனும் தங்கச்சியும் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயே நாங்க பேசிடுறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஜீப்பு முன்னாடி வருது. பார்த்தா நடேசன் அவர் ஃபேமிலிய கூப்பிட்டுக்கிட்டு வராரு. அவங்க அண்ணன் வீட்டு முன்னாடி, டேய் சோலா வண்டியை நிறுத்துறா அப்படின்னு இறங்கி மேலதாளமெல்லாம் வச்சு அமக்களை படுத்துறாரு. கார்த்திகாவோட மாமாவும் அம்மாவும் வெளியில வந்து, ஏய் என்ன இந்த கிறுக்கு பயல்களுக்கு நம்ம வீட்டு முன்னாடி வந்து மேலதாளம்லாம் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது போலீஸ் வந்து நிக்கிறாங்க. ஏமா என்னம்மா, உங்க அப்பா உயில்ல நடேசனுக்கு தான் அந்த வீடுன்னு ரொம்ப தெள்ள தெளிவா எழுதி வச்சிருக்காரு, அப்புறம் எப்படிமா இந்த வீட்டுல உங்களுக்கும் உங்க அண்ணனுக்கும் பங்கு இருக்கும்? உங்களுக்கு தனி சொத்து, உங்க பெரிய அண்ணனுக்கு தனி சொத்துன்னு உயில் சரியா எழுதி வச்சிருக்காரு, தெளிவா புரியுதே படிச்சு பார்த்தா, உயிலை கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்றாங்க. கஸ்தூரி அப்படியே அதிர்ந்து போயிடுறாங்க. கார்த்திகா உள்ளுக்குள்ள நின்னுகிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலதாளத்தோட நிலா வீட்டுக்குள்ள போறதுக்கு ரெடி ஆகி நிக்கிறாங்க. சீல்லாம் பிரிச்ச உடனே, மா நிலா, பெரிய பூசணிக்காய் எடுத்து சுத்தி தா நிக்கிறான் பாரு எங்க அண்ணன், அவன் தலையிலே உடைக்கணுமா, இப்படியே உள்ள போயிடக்கூடாது. டேய், இனிமே இந்த வீட்டை முழுசா இடிச்சிட்டு புது வீடா கட்டலாம்டா, அதுக்கு எல்லா உரிமையும் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு நடேசன் கோவத்தோட கத்துறாரு. நடேசனோட அண்ணனும் தங்கச்சியும் அப்படியே நின்னு மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறாங்க. கார்த்திகாவை பார்த்து நிலா ஒரு ஸ்மைலிங் பண்றாங்க. பார்த்தா கார்த்திகாவோட அம்மா பார்த்துட்டு, ஏய் என்னடி அவ உன்னை பார்த்து சிரிக்கிறா, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதானா, அப்படின்னா வீட்டுல இருந்த உயிலை எடுத்து கொடுத்தது நீதானா அப்படின்னு கார்த்திகாவை அடிக்க பாக்குறாங்க. மா போமா, நீ ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன போட்டு அடிப்பியா? நிலா எப்படியோ கண்டுபிடிச்சு உயில தேடி பிடிச்சி எடுத்திருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், போமா அப்படின்னு கார்த்திகா திட்டிடுறாங்க. நிலா சொல்றாங்க, அங்கிள் இந்த வீட்டை இடிக்கவெல்லாம் வேணாம், மராமத்து பாத்துக்குருவோம். ஆனா இந்த வீடு இப்படியே தான் இருக்கணும். இதுக்கு மேல ஓட்ட உடசல பூசி பெயிண்ட் அடிச்சு ரொம்ப அழகா மாத்தணும். இந்த ஐயனார்னு இருக்க இந்த போர்டை எடுத்து வாசல் முன்னாடி மாட்டணும். இதே வீடு தான் அங்கிள், இப்படியே தான் இருக்கணும். இந்த வீடு தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீட்டுக்கு தான் நான் மருமகளா வந்தேன். மிச்ச மருமகள்களும் இதே வீட்டுக்கு தான் வரணும். இந்த வீட்டை எவ்வளவு கேவலமா பேசுனாங்க, அவங்க எல்லாம் வாய் மேல விரல் வைக்கிற அளவுக்கு இந்த வீட்டை அவ்வளவு நல்லா மாத்தி காட்டணும் அங்கிள், வீட்டெல்லாம் இடிக்க வேணாம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. பிரச்சனையை கேள்விப்பட்டு வானதி வேகமா ஓடி வராங்க. மா வீட்டுக்குள்ள போமா அப்படின்னு நடேசன் சொல்லும் போது வானதி வேகமா வந்து, ஏங்க என்னங்க நீங்களே சும்மா வந்தவங்க, பொய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவங்க, நீங்க என்னங்க முன்னாடி போறது? நானும் பாண்டியன் தான் உண்மையிலே லவ் பண்றோம், அதனால நாங்க தான் உள்ள போகணும் அப்படின்னு வானதி பேசும்போது நடேசன் கைய ஓங்கி அடிக்க வராரு. ஏய் வாயை மூடிட்டு போ, இன்னும் லவ் பண்ணதானே செய்யற, நீ ஒண்ணு தாலி கட்டிக்கிட்டு வரலையே, என் வீட்டு மருமக தாலி கட்டி வந்திருக்கா, சோழனோட பொண்டாட்டி. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த புள்ள முன்னாடி நின்னு வீட்டோட பிரச்சனையை தீர்த்து இந்த வீட்டை எங்களுக்கு மீட்டு கொடுத்திருக்கு. அது மருமக. சும்மா வாய் இருக்குன்னு லொட லொடன்னு லாரியில இருக்க கிழிஞ்சு போன டயர் மாதிரி டப டபான்னு சவுண்ட் கொடுக்கறது இல்ல. பேசாம போங்கிட்டே. மா நிலா, நீதாமா இந்த வீட்டோட மூத்த மருமக, உள்ள போமா அப்படின்னு நடேசன் சொல்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.